இயற்கை ac auto அப்படிங்கிறது ஒரு எல்லோரும் மாற்றம் இல்லாமல் செஞ்சுருக்கிறேன். வேஸ்ட் தண்ணியே வந்து பாருங்கள், இந்த சில்பன் பேப்பர் வச்சிருக்கேன். இந்த பேப்பர் வழியாக அந்த பைப்பில் இறங்கிடும். இந்த பைப்பு வழியாக பாருங்க போயிட்டு இந்த இடத்துல ஒரு ஃபில்டர் வச்சிருக்கிறேன்னா பார்த்துக்கங்களேன். பாரு காருக்கு வர மாதிரி இதுவும் நானே பண்ணிருக்கிறேன். டார்ச் லைட்லேயே ரேடியோ பாடுற மாதிரி பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட பாராட்டு வாங்கினேன் நான். அப்போ தீப்பெட்டி அதில் ஒரு பல்பை வச்சு அதில் லைட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி லைட்டு செஞ்சு கொடுப்பேன். உங்களுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்பாங்க சில இடத்துல. ரகசியமா ஒன்றும் இல்லை, நல்லது மட்டும் ஜனங்களுக்கு செய்யணும். நான் வந்து ஆட்டோ சுப்பிரமணியன்ட்டு பேருங்க. நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் ஆட்டோ ஓட்டுறேன். வெயில் காலத்தில் முடியாது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். எல்லாரும் போல இருக்காம நம்ம ஆட்டோவுக்கு புதுமையாக யாராவது ஜனங்களுக்கு ஒரு நன்மை செய்யணும், குழு குழுன்னு ஆட்டோவை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணினேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்து மாடு நான் வச்சுருக்கேன். மாட்டுக்கு வந்து தட்டு வாங்கிட்டு போனேன். ஒரு மேலே தட்டு வச்சுட்டு போனேன். அன்றைக்கி வந்து கூலிங்காக இருந்தது. அன்றைக்கி இந்த மாதிரி பங்குனி வெயில் கூலிங்காக இருந்தது ஒரு நாள். இன்றைக்கி கூலிங்காக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா மேலே நான் தட்டு வச்சிருந்ததுக்காக கூலிங்காக இருந்தது. அதவே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன் நான். அப்படியே வந்து மேலே வந்து கிராமத்தில் கூரை கொட்டாய் எப்படி போட்டிருக்குமோ அந்த மாதிரி மேலே நான் வெல்டிங்கெல்லாம் அடித்து டேப்பர் பண்ணி அந்த மாதிரி வந்து ஒரு ஐநூறுரூவா தட்டு மேலே போட்டு உள்ளார வக்கி புல்லு வச்சு அந்த வக்கி புல்லுக்கு தண்ணி இது புதுசாக கட்டடம் கட்டினா அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. வக்கி புல்லு ஜாயின் பண்ணி அது மாதிரி உள்ள வக்கி போர வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே தான் சோளத்தட்டு வச்சுருக்கேன், காற்று அடித்து போகாத இருக்கட்டும்ன்ட்டு. அதுக்கு மேலே தண்ணி எப்பவும் தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷம் வந்து தண்ணி நான் மேலே ஏறி ஊற்றிட்டு இருந்தேன் குடத்தில் கையில். அது வந்து சிரமமாக தெரிஞ்சுது. மறுபடியும் நாம் மறுபடியும் ஆட்டோ ஓட்டிலேருந்து எடுத்தால் தண்ணி மேலே போய்கிட்டே இருக்கணும். விவசாயத்துக்கு பம்பு செட்டு வச்சுருக்கிற மாதிரி அது மெத்தடு நான் ரெடி பண்ணி கற்பனை பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பார்த்தேன். அது மாதிரி மேலே வந்து ஒரு குடம் தண்ணி நிறுத்துற மாதிரி பண்ணியிருந்தேன். அந்த வருஷம் வந்து மேலே ஏறி தான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். இந்த வருஷம் ஃபெசிலிட்டி என்ன அப்படின்னா, காருக்கெல்லாம் வைப்பர் மோட்டர் வரும். அந்த மோட்டர் வந்து பேட்டரியில் தான் ஓடும் காரில். அது ஆட்டோவில் பேட்டரி இருக்குது, நம்ம அந்த மாதிரி வச்சு பயன்படுத்தலாமே அப்படின்ட்டு அந்த மோட்டர் வாங்கி செட் பண்ணியிருக்கேன். இயற்கை ac auto அப்படிங்கிறது ஒரு எல்லோரும் மாற்றம் இல்லாமல் செஞ்சுருக்கிறேன். வேஸ்ட் தண்ணியே வந்து பாருங்கள், இந்த சில்பன் பேப்பர் வச்சிருக்கேன். இந்த பேப்பர் வழியாக அந்த பைப்பில் இறங்கிடும். இந்த பைப்பு வழியாக பாருங்கள் போயிட்டு இந்த இடத்துல ஒரு ஃபில்டர் வச்சிருக்கிறேன்னா பார்த்துக்குங்களேன் என்ன கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல ஒரு ஃபில்டர் வச்சிருக்கிறேன், வடிகட்டி இங்கே வரணும். இல்லைன்னா அங்கே போயிட்டு அந்த மோட்டர் வந்து ரிப்பேர் ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்டர் ஆகி தான் ஃபில்டர் ஆகிட்டு தான் இந்த இடத்துல தான் வச்சிருக்கிறேன். போயிட்டு இந்த பைப்பு வழியாக போய் அதுக்கு போயிடுங்க. மறுபடியும் அந்த பைப்பை நம்பிட்டா கீழே பாரு ஒரு ஓசி வச்சிருக்கேன். இது டேங்கு தண்ணி. அதான் பாருங்க ரெண்டு பக்கமும் அங்கே தண்ணி அதில் போய் கொட்டுது. அப்புறம் இந்த பைப்பு வழியாக பாருங்க, இங்கே இந்த பைப்பு வழியாக வந்து இங்கேருந்து மோட்டாருக்கு போகுது. அந்த மோட்டார் ஆன் பண்ணால் அங்கே போயிடும். அங்கே போய் சுழற்சி முறையில் சுற்றும். பரவாயில்ல, இந்த மாதிரி செஞ்சிருக்கேன். ஒரு வருஷமாக உள்ள பிள்ளைங்களுக்கு தண்ணி வச்சிருக்க குடிக்கிறதுக்கு, உள்ளார செல்ஃபோன் சார்ஜெல்லாம் வச்சிருக்கிற, ஃபேன் வச்சிருக்கிற, எழுபத்தி ஆறு வயசுலேயும் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்க. அதே பசங்களாட்டம் நீங்கள் சுறுசுறுப்பாக துடுப்பாக இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் என்னங்க காரணம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன சொல் ஒரு உங்களுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்பாங்க சில இடத்துல. ரகசியமாக ஒன்றும் இல்லை, நல்லது மட்டும் ஜனங்களுக்கு செய்யணும், அவங்க நம்மளை பாராட்டுங்க. அதே வந்து நமக்கு ஒரு தெம்பு, உடம்புல ஒரு மின்சாரம், அவங்க பாராட்டினாவே நமக்கு ஒரு தெம்பு ஆகிடும்ல. ஐயோ நீங்கள் பரவாயில்லைங்க அப்படின்னு சொன்னாவே, நல்லவங்கன்னு சொன்னாவே நமக்கு ஒரு பிஸி வரந்துரும். அதுபோல் நான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பரவாயில்லைங்க ஆட்டோக்காரர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடந்துருக்கிறேன். ஜனங்கக்கிட்டையும் அதே மாதிரி தான் வாடகை நான் கேட்கும் போது, இப்போ நான் என்னுடைய வயசுக்கு ஒரு கடையில் போய் ஏதாவது வாங்கினா கூட எது எந்த கடையில் கம்மியாக விற்கிது அப்படிங்கிற பொருள் பார்த்து தான் வாங்குவேன். அந்த மாதிரி தானே எல்லாரும் இருப்பாங்க அப்படின்ட்டு வாடகை இப்போ இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு நூறுரூவா வாங்குவோம், நூற்றி இருபது ரூபா வாங்குவோம். நான் வந்து எப்பவுமே அவங்க ரெண்டாவது வாய் பேசக்கூடாது. ஏன்னா இவ்வளோ வந்து நூறுரூவா கே நூற்றி இருபது ரூபா கேட்டவா எண்பது ரூபாய்க்கு வந்தோம், தொண்ணூறுரூவாய்க்கு வந்தோம், நூறுரூவாய்க்கு வந்தோம்பாங்க. நூறுரூவா சொல்லுவோம், வண்டியில் உட்காந்துக்குவாங்க. நானும் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். அவங்க பரவாயில்ல ஆட்டோக்கார, நீங்கள் கரெக்டான வாடகை கேட்டீங்க, பரவாயில்ல நல்லா இருங்க பரவாயில்ல அப்படிம்பாங்க. அதே எனக்கு வாழ்த்து தான், ஒவ்வொரு நாளும் வாழ்த்து தான். நான் வாடகை பெருசு வாடகை பார்க்கணுமா இந்த மாதிரி நான் வந்திருக்கவே முடியாது. சின்ன பிள்ளைங்களாம் கூட்டிகிட்டு போவேன். நாலு நாளைக்கு முன்ன வந்து அந்த பெரிய பெரிய பசங்க ஆகிட்டாங்க எல்கேஜிலேருந்து. அவங்கள கூட்டிகிட்டு வந்து பாடுறா இந்த இவர் வந்து உடனே கவுர், அப்போ சின்ன பிள்ளைங்க கவுரு கட்டி சீட்லேருந்து வெளியே நவுந்தி விழுந்துருவாங்கன்னு கவுரு கட்டி கூட்டிகிட்டு போவேன், பிள்ளைங்க உழுவாமல் இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் இங்கேருந்து ஒரு கவுரு கட்டியிருப்பேன், இங்கேருந்து இடிச்சுக்குவாங்க, பிரேக் அடிச்சு அப்படி இடிச்சுக்குவாங்க அப்படின்னு இதுக்கு ஒரு கவுரு கட்டியிருந்தேன். அதெல்லாமே நான் யானே மறந்துட்டேன். அவங்க அப்பா அம்மா சொல்லி சொல்லும்போது அப்போ அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. பசங்க அவ்வளோ பெரிய பசங்க ஆகிட்டாங்க. அதே ஒரு சந்தோஷம் தானே. ஏ என் பிள்ளைங்களா இருந்தால் கூட அப்படி சொல்ல மாட்டாங்களே, அப்போ நம்மளை இப்படி கூட்டி போனாங்கன்னு சொல்ல மாட்டாங்களே. எனக்கு கூட தெரியாது. அவங்க சொல்லி பாரா, இவர் வந்து நீ விழாமல் இருக்கிறதுக்கு கவுர் கட்டி ஓட்டிகிட்டு போவார், இப்போ இந்த மாதிரி ஆகிட்ட அவரை பார்த்து நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்கிற அவருக்கு அப்படிம்பாங்க. அவங்க என்ன வாழ்த்துவாங்க, நான் அந்த பசங்களை வாழ்த்துவேன். ரன்னிங்கு போகும்போது உள்ள பாசஞ்சரிங்களே காற்று வரும், இந்த வழியாக வரும், இந்த வழியாக வரும். டிரைவருக்கு எந்த ஆட்டோவிலையும் காற்று வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இது கப்புன்னு கண்ணாடி மறைச்சிக்கும், ஹீட்டாக இருக்கும். அதனால இது என்ன பண்ண அப்படின்னா, எனக்கு காற்று வர்ற மாதிரி ஃபேனு, சீலிங் ஃபேனுடைய ரெக்கை, இது ரெக்கையில் வந்து இப்படி கட் பண்ணி இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்படி போதுங்கிற அளவுக்கு போகும்போது போதுங்கிற அளவுக்கு இந்த வழியாக காற்று வரும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சிருக்கிறேன். எனக்கு வந்து பாருங்க, கண்ணு பாருங்க, குடிகார மாதிரியே இருக்கும். இந்த தூசு இதுலேருந்து வந்துடும். இந்த தூசு வந்து வந்துடும். நம்ம கண்ணு எரியும் போது இதை அடைச்சிருவோம், போதும். அப்படியே குழு குழு குழுன்னே இருக்கும். காற்று இல்லை பத்தலை அப்படின்னா இது ஓப்பன் பண்ணி விட்ருவேன். காற்று நமக்கு போதுங்கிற அளவுக்கு இந்த வழியாக வரும். நான் வந்து எழுபத்தி ஆறு வயசுல இன்னும் கண்ணாடி போடல, கண்ணு ஆப்ரேஷன் பண்ணல. அந்த முன்னாடி எதுக்குல வண்டி லைட்டு உள்ட காலர் தெரியல இது அடிக்குன்னு சொல்லிவிட்டு இங்கே பாரு காருக்கு வர மாதிரி இதுவும் நானே பண்ணிருக்கிறேன், இதை நானே பண்ணுறேன். இப்படி எடுத்து இப்படி மறைச்சு விட்டுருவேன். அங்கே இருக்கிறவங்க வர்றீங்களாம் கூட அதை இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு போகணும், அதெல்லாம் இல்லை. அதான் நானும் அப்படி பார்த்துக்கிட்டு போனேன், இப்படி தான் பார்த்துக்கிட்டு போனேன் ஒருத்தப்ப. அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு இது பண்ணேன். இதெல்லாம் நானே செய்தது. இந்த மாதிரியெல்லாம் ஐடியா என்ன வந்துச்சு அப்படின்னா, நான் ஒரு பழங்காலத்து பாட்டு கேட்டேன். படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு அப்படின்னு. அதை நான் அப்படியே மாற்றி, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் சேலத்தில் உண்டு அப்படிங்கிறத பாடிட்டு அந்த கற்பனைக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டு வரேன். ஒரு ஏழு வருஷம் வந்து கோயம்புத்தூரில் இருந்தேன், டெய்லர் வேலை பார்த்துக்கிட்டு. கோயம்புத்தூரில் ஜிடி நாயுடு இருக்கிற ஏரியாவில் இருந்தேன். அந்த பக்குவம் எனக்கு வந்தது. இப்போது மழை பெஞ்சா கூட ஒரு இடி மின்னல் வந்து தாக்கிடுச்சும்பாங்க. கோயம்புத்தூரில் இருக்கும்போது ஜிடியினுடைய ஜிடி நாயுடுடைய அந்த கவனம் எனக்கு தாக்கிடுச்சு. அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இது எல்டி பழுப்பு வந்து இப்போ தான் வந்தது. அப்போவே நான் வந்து அங்கே வந்து நான் இருக்கிற தொழில்பேட்டையில் ஒம்பது கம்பெனி, இவ்வளோ பெரிய கம்பெனி ஒம்பது, அங்கே உள்ள செக்யூரிட்டிங்களுக்கு டார்ச் லைட்டில் வானொலி ரேடியோ அசம்பிளி பண்ணுவேன். டார்ச் லைட்லேயே ரேடியோ பாடுற மாதிரி பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட பாராட்டு வாங்கினேன் நான். அப்போது பாராட்டு வாங்குவேன். அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி கரண்ட் இல்லை அப்படின்னா சிகரெட்டு பெட்டி, தீப்பெட்டி, அதில் ஒரு பல்பை வச்சு செல்ஃபோன், சின்ன செல்ஃபோன் பட்டன் செல்லு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பட்டன் செல்லு இருக்கிற செல்லு உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க ஒன்று வாய்தா போனது, அதில் லைட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி லைட்டு செஞ்சு கொடுப்பேன் செக்யூரிட்டிங்களுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு பாராட்டுவாங்க. பாராட்டு தான் எனக்கு சொத்தை, படிப்புலாம் கிடையாது, பாராட்டு தான். அந்த அந்த படிப்பு இல்லாதனால நான் படிப்பு இல்லவங்க உள்ளவங்க என்ன வளர்த்துக்குவாங்களே உடம்புல, அதை நான் வளர்த்துக்கிறது. ஏன்னா நானே செக் பண்ணிக்கிறது. பாருங்கள், இதில் வந்து ஆட்டோவில் செல்ஃபோனு இது பண்ணி ஆன் பண்ணி வச்சுட்டு போனால் நான் எங்கேருந்து போகிறேன்னா எங்கே போயிட்டு வரேன்னா அங்கே போயிட்டு வர வரைக்கும் செல்ஃபோனை எடுத்துக்குவேன் வீடியோ. அதை நான் வீட்டில் போய் பாட்டு பார்ப்பேன். இதுக்கு வந்து யார் தப்பு பண்ணிருக்காங்க, நான் கரெக்டாக போனேன்னா, இல்லை அங்கேருந்து வர்றதுக்கு கரெக்டாக வராங்களா, இல்லை ஏதாவது நாம் நின்று போவோம் போயிட்டுமா, இதெல்லாம் அங்கே போட்டு பார்த்து அதை அடுத்த நாள் கரெக்ட் பண்ணிக்குவேன். என்ன எங்கள் வீட்டுக்காரி சம்சாரம் கூட இனி என்ன இந்த வயசில் எழுபத்தி ஆறு வயசு இதெல்லாம் அதே பையனெல்லாம் செஞ்சுருக்கிற அப்படின்னு கேட்கும். மனுஷங்கிறதுனால தான் செய்கிறேன், நீ இப்போ இரு அப்படின்னு சொல்லிவிட்டு செய்வேன். அதே மாதிரி காலையில் வீட்டில் டிஃபனே நான் தான் செய்வேன், சாயந்தரம் தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா கடவுள்கிட்ட பொய் சொல்லி நாம் வாங்கக்கூடாது. ஒரு எனர்ஜி நான் வாங்கினேன், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அவர்கிட்ட எனக்கு சத்து, சம்பாதிக்கிறதுக்கு திறமை, போட்டுக்க துணி, படுத்துக்க இடம் அப்படின்னு கேட்டிருக்கிறேன். அதனால நாம் எங்கள் சமையலை நான் தான் பண்ணுறேன் அப்படியே அதான் ஒரு காரணம். காரணம் நம்ம அவர்கிட்ட சொல்லி வாக்கு வ வரம் வாங்கிட்டு சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. நிறையா என்னை வந்து மெயினாக வந்து காவல்துறை அதிகாரிங்க நிறையா இப்போ நான் இது ஆட்டோ செஞ்சு ரெண்டு ஒரே வாரம் தான் ஆகுது. ரெண்டு மூணு எஸ்ஐங்க நிறுத்தி ஐயா நில்லுங்க அப்படிம்பாங்க. நாங்கள் கூட பயந்துக்குவோம், என்ன நிறுத்துறாங்க, நம்ம எந்த கேஸ்லையுமே போகலையுமே, என்ன நிறுத்துறாங்களே அப்படிமே. வாங்க உங்களுடைய வயசுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதே என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிம்பாங்க. அது எனக்கு சந்தோஷம். அடுத்த வருஷம் இன்னும் வேறு மாதிரி பண்ணணும் அப்படி நினச்சிட்டு இருக்கிறேன். அது இப்போ என்னுடைய ஐடியா பண்ணிட்டேன். அது இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ சொன்னால் ஒரு சினிமா படம் எடுத்தால் கூட அது இப்போ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அடுத்த வாரம் ஏதோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த வருஷம் என்னன்னு இப்போ யோசனை பண்ணி வச்சுட்டேன். இங்கே வச்சுருக்கேன், எழுதிலாம் வைக்கல, இங்கே வச்சிருக்காது, அப்படியே வச்சிருக்கேன். அதான் போன வருஷம் இந்த மாதிரி செய்யணும் எழுதி வச்சிருந்தேன், அது இந்த வருஷம் அப்படி செஞ்சுட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் பரவாயில்லைங்களா ஆட்டோக்காரர் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் நினைக்கிறேன் உங்களுடைய மீடியாக்கள் என்னை வந்து ஊக்க உற்சாகப்படுத்தி எனக்கு ஊக்கப்படுத்தி ஒரு மரவள்ளி கிழங்கு இதெல்லாம் எருவு இதெல்லாம் போட்டு எப்படி அந்த கொண்டு வருவாங்களே ஒரு கிழங்கு மரவள்ளி கிழங்குனுடைய தோட்டத்தில், அது மாதிரி என்ன நீங்கள் தான் கொண்டு வரீங்க. அதனால உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம்.